என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி ஒன்றியம் கருங்குழி ஊராட்சி ஒன்றியத்தில் கடந்த 1ஆம் தேதி 100 நாள் வேலை திட்டத்தின் கணக்கு வழக்கு பார்ப்பதற்காக கூட்டம் நடைபெற்றுள்ளது. அந்த கூட்டத்திற்கு தலித் சமூகத்தைச் சேர்ந்த 3வது வார்டு உறுப்பினர் ராஜஸ்ரீயின் கணவர் சரண் சிங் சென்றுள்ளார். இக்கூட்டத்தில் கருங்குழி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி முருகன் கலந்து கொண்ட நிலையில் இந்த கூட்டத்திற்கும் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி வரவில்லையா என்று சரண் சிங் கேட்டுள்ளார். தொடர்ச்சியாக 2 ஆண்டுகளாக எந்த ஊராட்சி மன்ற கூட்டத்திற்கும் கருங்குழி ஊராட்சி மன்ற தலைவர் வரவில்லை என்றும் 3வது வார்டு மக்களுக்கு சரிவர 100 நாள் வேலை திட்ட பணம் வருவதில்லை என்றும் சரண் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஊராட்சி மன்ற தலைவரின் மகன் கிஷோர் மற்றும் மக்கள் நலப்பணியாளராக பணியாற்றக்கூடிய மருமகள் கலைசெல்வி ஆகியோர் சரண் சிங்கை சாதி பெயரை சொல்லி திட்டி செருப்பால் தாக்கியுள்ளனர். இதனிடையே ஊராட்சி மன்ற தலைவரின் மகன் கிஷோரும் அவரது மருமகள் கலைசெல்வியும் வடலூர் காவல் நிலையத்தில் சரண் சிங் மீது பொய் புகாரை கொடுத்து வழக்கு பதிவு செய்து வைத்துள்ளனர். இதனை அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலித் மக்கள் பகுதிக்கு சென்று விவரங்களை கேட்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். அப்போது குறிஞ்சிப்பாடி மேற்கு ஒன்றிய செயலாளர் சிவசக்தி, கருங்குழி ஒன்றிய கவுன்சிலர் சிற்றரசு மற்றும் சுரேஷ், ஜெயச்சந்திரன், ராஜ்குமார், எம்ஜிஆர் சண்முகவேல், கோபால், ரகு, ராம்கி, அருண் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
நாங்கள் ஊர் பொதுமக்களை ஊர் கூட்டத்தை கூட்டி கேட்டபொழுது அவர் எதையும் கேட்கவில்லை. 100 நாள் வேலை திட்டத்திற்கான சம்பளம் எங்கள் வார்டுக்கு வரவே இல்லை. பிறகு ஊராட்சி வார்டில் முன்பணமாக 21,000 ரூபாய்க்கு மேலாக நான் செலவு செய்திருக்கிறேன், அந்த பணத்தை எனக்கு கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறார். இதுவெல்லாம் கேட்டதற்காக நீ என்னை கேள்வி கேட்கிறாயா என்று சாதி பெயரை சொல்லியது திட்டமில்லாமல் செருப்பை கட்டி அடித்திருக்கிறார்கள். இது மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கிறது. 21ஆம் நூற்றாண்டில் இப்படிப்பட்ட இழிச்செயல்கள் நடைபெறுவது மிகவும் கண்டனத்துக்குரியது. காவல்துறை, இது ஜனநாயக நாடு, சமூக நீதியை நாம் காப்பாற்ற வேண்டும். எனவே உடனடியாக மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் தலையிட்டு இந்த சம்பவத்திற்கு சரண் சிங் கொடுத்த வழக்கில் அவர்கள் 3 பேர் மீதும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். ஒரு பாதிக்கப்பட்டவன் வழக்கு கொடுப்பதை கூட வாங்க முடியாமல், அந்த வழக்கை தர முடியாமல் ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கிற அளவுக்கு இன்றைக்கு மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். எனவே உடனடியாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் ராஜேஷ்குமார், கிஷோர்குமார், கலைச்செல்வி ஆகியோரை கைது செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி காவல்துறை நடவடிக்கை இல்லை என்றால் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டம் வடலூரில் நடைபெறும் என்பதை விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் கூட்டு ரோட்டில் விடுதலை களம் அமைப்பு சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாளை முன்னிட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடலூர் மாவட்ட செயலாளர்கள் திராவிடமணி, நீதிவள்ளல், கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் மதியழகன், கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல செயலாளர் ராஜ்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு நடக்கின்ற இந்த யுத்தம் என்பது சனாதனத்துக்கும் ஜனநாயகத்துக்குமான யுத்தம். புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிள்ளைகளுக்கும் சாவர்கருடைய பிள்ளைகளுக்குமான யுத்தம். இந்த யுத்தம் 2024 நிறைவு செய்ய வேண்டும். 2024 தேர்தல் என்பது இந்த யுத்தத்தை மையப்படுத்திதான் சனாதனத்தை வீழ்த்த வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற முழக்கம், ஜெய்பீம் என்கிற முழக்கம் இன்றைக்கு இந்தியா முழுக்க ஒழிக்கப்பட வேண்டும். அது வெற்றிகரமான முழக்கமாக இருக்க வேண்டும். எப்படி பேசுவாக்கள் என்ற பார்ப்பனர்களை விரட்டி விரட்டி அடித்தோமோ அதே போல 2024 நாம் அந்த முழக்கத்தை எழுப்பி எழுப்பி பார்ப்பனியர்களை பார்ப்பனிய கொள்கைகளுக்கு எதிராக நாம் முழங்க வேண்டும் என்பதுதான் இந்த முழக்கமாக இருக்க வேண்டும். அது 2024 நாம் தீவிரப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. வெறும் பார்ப்பனர் அந்த சமூகத்தை சொல்லவில்லை, வெறும் சமூகம் மட்டுமல்ல, அந்த கொள்கையை உருவாகி கொண்டிருக்கிற பாஜக, RSS, Sangh பரிவார கும்பலை நாம் வீழ்த்துவதுதான் ஜெய்பீம் என்கின்ற முழக்கத்தினுடைய வெற்றி. அந்த வெற்றியை நாம் கொண்டாடுவோம். 2024 நம்முடைய தலைவர் அவர்கள் சிதம்பரத்திலே நிற்கிறார். அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள பெண்ணாடம் பேருந்து நிலையம் பகுதியில் வெல்லும் ஜனநாயக மாநாட்டின் தீர்மானங்கள் விளக்க பொதுக்கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கலந்து கொண்டு மாநாட்டின் தீர்மானங்கள் குறித்து விளக்க உரையாற்றினார். இதில் அமைப்பு செயலாளர்கள் இளமாறன், மாநில செயற்குழு உறுப்பினர் செம்மல், கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல், கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் மதியழகன், கள்ளக்குறிச்சி கடலூர் மண்டல செயலாளர் ராஜ்குமார், மாவட்ட துணை அமைப்பாளர் பிரபாகரன் மற்றும் ஆற்றல் அரசு, ஆனந்தன், வேல்முருகன், சந்தோஷ்குமார், ஜான் செங்குட்டுவன், சஞ்சய் காந்தி, காசி புயல், அமுதலட்சுமி ஆற்றல் அரசு, கௌதமன், தென்னரசு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்டம் வானூர் கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் புளிச்சிப்பள்ளம் பகுதியில் உள்ள புத்த விகாரில் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் கலைமாறன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் வீர பொன்னிவளவன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதில் வானூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பால்வண்ணன், தொகுதி துணை செயலாளர் அன்பரசு, மாநில துணை செயலாளர்கள் வள்ளுவன், இளங்கோவன், தலித் ராமதாஸ், ஐயாபாலு, thiruma நம்பி, மாவட்ட சிறுபான்மை குழு உறுப்பினர் போதிச்சந்திரன், மாநில செயற்குழு உறுப்பினர் புஷ்பகாந்தன் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் நீதிவேதன், வீரப்பன், திருமுருகன், விஜயன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே நரிக்குடி வட்டார குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் நடைபெறுகின்ற சாதிய வன்கொடுமைகளை கண்டித்து நரிக்குடி பேருந்து நிலையம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் இனியவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட அமைப்பாளர் முத்துப்பாண்டி, சமூக நல்லிணக்க பேரவை மாநில செயலாளர் ஜோசப், அருப்புக்கோட்டை ஒன்றிய செயலாளர் முகிலன், காரியாபட்டி ஒன்றிய துணை செயலாளர் முத்துமணி, செயற்குழு உறுப்பினர் கடல்வண்ணன், நரிக்குடி ஒன்றிய செயலாளர் ராமநாதன், அருப்புக்கோட்டை தொகுதி செயலாளர் லாடுசாமி, சமுதாய நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் மாரிமுத்து, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் இன்னாசிமுத்து உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்திய திருநாட்டை மதவாத அழிவிலிருந்து மீட்க இந்தியா கூட்டணியின் விளக்க கூட்டம் சென்னை மயிலாப்பூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெற்றது. சமூக வேந்தன் முருகன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் சாரநாத், மத்திய சென்னை மண்டல செயலாளர் ரூதர் கார்த்திக், தென் சென்னை செய்தி தொடர்பாளர் தூகா பகலவன் மற்றும் இரவான சங்கு, குமரப்பா, கமல், மதன், குமரவளவன், சாகிர், புருஷோத்தமன், ராஜசேகர், சுந்தர், ரூபன், திலீபன், சசிகுமார், சசிதரன், பிரபாவளவன், மணிகண்டன், அகிலன், முரளி, டக்ளஸ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.